இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
காவிரி ஒழுங்குமுறை குழுவின் 95வது கூட்டம் டில்லியில் நடந்தது. தலைவர் வினித் குப்தா தலைமையில் நடந்த கூட்டத்தில் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் அனைத்து உறுப்பினர்களும் அவர்களது மாநிலங்களில் இருந்தே பங்கேற்றனர். தமிழக அரசின் உறுப்பினராக தலைமை பொறியாளர் சுப்பிரமணியன் பங்கேற்றார். மேட்டூர், பவானிசாகர், அமராவதி அணைகளின் நீர் இருப்பு நிலவரங்கள் புள்ளி விவரங்களுடன் தெரிவிக்கப்பட்டன. மேட்டூர் அணையில் நீர் இருப்பு 20.182 TMC மட்டுமே உள்ளது. இதில் குடிநீர் தேவை, சுற்றுச்சூழல் தேவைக்காக 1200 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. கர்நாடகா தமிழகத்துக்கு ஏற்கனவே தர வேண்டிய 5.317 TMC நீர் மே மாதத்துக்கான 2.5 TMCயையும் சேர்த்து மொத்தமாக தர வேண்டும் என்றும் கேட்கப்பட்டது. ஆனால் கர்நாடக அணைகளின் நீர் இருப்பு அம்மாநில குடிநீர் தேவைக்காக போதுமானதாக இருப்பதால் தமிழகத்துக்கு தண்ணீர் வழங்க முடியாது என அம்மாநில உறுப்பினர் கூறிவிட்டார். தமிழகத்தின் கோரிக்கையை ஏற்கும்படி ஒழுங்குமுறை குழு சார்பில் வலியுறுத்தியும் கர்நாடக அரசு திட்டவட்டமாக மறுத்துவிட்டது. அடுத்த கூட்டம் வரும் 16ஆம் தேதி மீண்டும் நடக்கவுள்ளது.